Hi friends, welcome to Golden House in Tamil. மழை இங்கே பார்த்தீங்கன்னா கொட்டோ கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருக்குது. மழை மட்டும் இல்லாமல் காற்றும் சேர்ந்து அப்படி தான் அடிச்சிட்ருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இடையில விட்டு விட்டு தாங்க மழை பெய்யுது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கு பாருங்கள் எவ்வளவு தண்ணி வந்திருக்குன்னு. இந்த சைடு அதிகமாக நான் எந்த செடியுமே வைக்கிறதில்ல. இந்த மாதிரி தண்ணி கட்டி எல்லா சீசனில் நிற்கும் அப்படிங்கிறதுனால இங்கே செடி எதுவும் வைக்க மாட்டேன். அப்படியே வச்சாலும் காற்றடிச்சு அந்த இதுலலாம் அரிச்சிட்டு போய் மண்ணெல்லாம் விழுந்துருது மரம். அதனால் எதுவுமே வைக்கிறதில்ல. இது இந்த பக்கம் ரோடு சைடு உள்ள தண்ணியெல்லாம் இந்த பக்கம் தான் வரும். வந்துட்டு பின்னாடி வந்து பயங்கர வேறு இடம் இருக்குது. அது வந்து பள்ளம். இங்கே அப்படி தான் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா நம்ம மேடு நம்ம ரோடு சைட்லேயே இருக்கிறனால அந்த தண்ணியெல்லாம் இங்கிட்டே வந்துடுச்சு. நம்ம பின்பக்கம் அதை நான் காட்டுறேன். அந்த பக்கம் எல்லா தண்ணியும் போயிடும். இப்போ இந்த பக்கம் போக நாங்கள் மண்ணெல்லாம் போட்டனால போக முடியாதனால இந்த தண்ணி இதுக்குள்ளே பாஞ்சி வருது பாருங்கள். அப்படியே ரிட்டர்ன் பண்ணி இங்கிட்டு வருது. எங்கே வருதுன்னா நம்ம தோப்புக்குள்ளே போகுது. ஃபுல்லாக நான் அதுக்குள்ளே எல்லா செடியும் வச்சுருக்கேன். ரொம்ப அதிகமாக நம்ம செடிக்கு வந்து தண்ணி போனாலும் அது வந்து பாதிப்பு தான். இவ்வளோ தண்ணியும் போகும்போது என்னென்னா அது தேங்கி கிடக்கும். அந்த குழி குழியாக இருக்கிற இடத்துலலாம் தேங்கி கிடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஆனால் மழை நின்ன ஒரு செகண்ட்லேயே பார்த்திங்கன்னா எல்லா தண்ணியும் வடிஞ்சு ஓடிடும். அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இப்போ இங்கே பின்பக்கமாக இந்த பக்கமே வந்துட்டேன். எங்கிட்டனா வீட்டை சுற்றி முன்னாடி காட்டினேன் இல்லையா, அந்த பக்கமே வந்துட்டேன். இதுதான் என்ட்ரன்ஸு. நான் பின்பக்கமாக வந்துட்டேன். இந்த பக்கம் பாருங்கள், அந்த பக்கம் எல்லா தண்ணியும் ஓடிடும். எல்லா தண்ணியும் இப்படி தான் இதுக்குள்ளார அப்படியே போயிடும். அந்த தண்ணியெல்லாம் அதுக்கு அங்கிட்டு கொஞ்சம் கீழே இருக்கும். அந்த பக்கம் இப்படி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இருக்கிறனால ஒரு செகண்டுக்கு தண்ணி கட்டியே கிடக்காதுங்க. நம்ம ஊரில் எவ்வளோ தண்ணி தேங்கி கிடக்கும் இந்த மாதிரி இருக்காது. கொஞ்சம் மழை விட்டவுடனே பாருங்கள், அவ்வளோதான். அந்த செகண்டே பாருங்கள் தண்ணி கடகடன்னு நின்றுச்சு. அப்போ இந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஓடிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று காட்டுறேன் பாருங்கள், அறவே இருக்காது தண்ணி. நல்ல எவ்வளோ தான் சொல்லுவாங்க ஒரு பழமொழியே, பல நாள் மூதேவியை தாங்கினாலும் ஒரு நாள் சீதேவியை தாங்க முடியாதுன்னு. அது இந்த மழை வர டயத்துலலாம் சொல்லுவாங்க. அது எதுக்காக கண்டுபிடிச்ச பழமொழின்னு தெரியல. ஆனால் இது மழை வர டயத்துலலாம் சொல்லுவாங்க. எப்படி போயிடுச்சு பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி எல்லாமே போயிடுச்சு.